சரி நீ காப்பாத்தணும் அவனுக்கு நீ தான் தனியா இருக்கணும் டே மாப்பிள்ள பாஸ்போர்ட்டு வீசா டிக்கெட் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கள எல்லாம் பேக்ல இருக்குடா மாப்பிள்ள சரிடா மாப்பிள்ள டேய் அப்பா காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கடா போற இடத்துல பொறுப்பா நடந்துக்கணும்ப்பா போ எல்லாம் போய் அங்க உட்காருங்கப்பா ஏ பங்காளி ஏன்டா சோகமா உட்காந்துருக்குற அதானே நல்லா கேளுப்பா ஆட்டோத்தும் ஆட்டோ அஞ்சு லட்சம் ரெடி பண்ணி இவனை வெளிநாடு எனக்கு என்ன ஆசையா போனா பொழிச்சி பண்ணு பொறுக்கி அடிச்சு பணத்தை ரெடி பண்ணா இப்ப மூஞ்ச தொங்க போட்டு உட்காந்துருக்கான் அதெல்லாம் ஒன்றும் பேசாதீங்க மாமா அவன் போவான் போனா போறான் போகலன்னா இருக்கிறான் நாயா பேயா அலைஞ்சு நாலு பீசா வாட்டிக்கு பணம் வாங்கி கட்டியிருக்கேன் இதுக்கு மேல அவன் டேய் மாப்பிள்ள இவ்வளவு பேர் பேசுறோம்ல என்ன ஆச்சுன்னு சொல்றா அவன் சொல்ல மாட்டாயா ஆமாம் நீங்கள் சும்மா இருங்க மாமா ஏய் மாப்பிள்ளை உனக்கு வெளிநாடு போக விருப்பம் இருக்கா இல்லையா ஏன் தயங்குற சொல்லு இல்லை லவ் ஹிவ் பண்ணுறியா அக்கா தங்கச்சியலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம இருக்கு ஆஸ்பாரா ஸ்டீட்டில் வீடு இருக்கு அதனில் வீட்டில் ஆறு லட்சம் கடன் இருக்கு அதை அடைக்கத்தானா உன்னை வெளிநாடு போக சொல்கிறேன் அண்ணா உனக்கு என்ன பிரச்சனை எல்லாரும் கேட்குறாங்களே வெளிப்படையா சொல்லு ஆயி நீங்கள் சற்று சும்மா இருங்க நாங்கள் தான் கேட்குறோம்னே டே மாப்பிள்ள உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு சொல்லுடா சொல்லுடாளுக்கு ஒன்னொன்னு பேசாதயா கொஞ்சம் அமைதியா இருங்க ஆறு மணிக்கு பிளைட்டு ஆனாவே கிளம்புவோம் ஏ பங்காளி நீ கிளம்பு ஒரு ஓரமா வா என்ன ஆகுதுன்னு சொல்லு ஏ பங்காளி என்னதாண்டா பிரச்சனை எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்றான் ஒன்னு ரெண்டு பிரச்சனையா இருந்தா சொல்லலாம் ஒரு கோடு பிரச்சனை இருந்தால் எப்படி பங்காளி சொல்கிறது ஏய் எதாக இருந்தாலும் என்ன கிட்ட நான் பார்த்துக்குறேன் வட்டிக்கு பணம் வாங்கி வெளிநாடு அனுப்பிடுறாரு எங்கள் அப்பா ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை நாலு ரூபா அந்த நாலு லட்சம் ரூபாயை வட்டி போட்டு அஞ்சு லட்சமாக ஆக்கிடுவாங்க எனக்கு ஒரு மாதத்துக்கு முப்பதாயூவான்னு வச்சுக்கிட்டா ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி ரூபா சம்பளம் அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது நம்ம நாட்டில் இருந்து அதுவும் கிடைக்காதரா பங்காளி ஆட்டை தூக்கி குட்டியில் போட்டு குட்டியை தூக்கி ஆட்டில் போட்டு அப்படி இப்படி தானடா ஓட்டணும் ஆட்டு குட்டி சரி அதை விடு அக்கா தங்கச்சியில் கட்டி கொடுக்க ஆளுக்கு பத்து லட்சம் தேவைப்படுது அதுக்கு எங்கே போகிறதுண்ணா அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி தான் பங்காளி ஓட்டணும் வெளிநாடு போனோன்னா வீடு கட்டணும்னு சொல்கிறாரு எங்கள் அப்பாரு அந்த இருபது லட்சத்துக்கு நான் எங்கே போகிறது நீ சொல்கிறத பார்த்தா உங்க அக்கா தங்கச்சியில் கல்யாணம் பண்ணி கொடுக்க இருபது லட்சம் வேணும் உங்கள் வீட்டை கட்டுறதுக்கு இருபது லட்சம் வேணும் உங்கள் அப்பா வாங்கின கடம் ஆறு லட்சம் இப்போ நீ போகிறதுக்காண்டி வாங்கின கடம் நாலு லட்சம் ஆக மொத்தம் ஐம்பது லட்சம் தடவை வருது இதெல்லாம் அஞ்சு வருஷம் வெளிநாட்டில் இருந்தாலே அசால்ட்டாக சம்பாதிக்கலாம்டா ம் அதோட முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறிய அக்கா தங்கிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பொங்கல் வருஷ தீபாவளி வருஷ பிள்ளைய பிறந்தா அதுக்கு செலவு பிள்ளைகளுக்கு பருத்திரையாக வந்தால் அதுக்கும் செலவு அடுத்தது காது குத்துவோ போவோம் அதுக்கும் செலவு பொம்பளை புள்ள பிறந்தால் அதுக்கு சடங்கு செலவு அந்த புல்லை கல்யாணம் பண்ணி முடிக்கிற வரையும் எனக்கு தான் யார் செலவு அப்படி இருந்துட்டு நான் இப்படி நிம்மதியாக சம்பாதிக்கிறது அதெல்லாம் பத்து வருஷம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டினா போகுண்டா பக்காவாக செட்டில் ஆகிடலாம் எனக்கு இப்போ இருபத்தி மூணு வயசு என்ன பத்து வருஷம் கழிச்சா முப்பத்தி மூணு வயசு எனக்கு எப்படியாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணணும்னா ஒரு இருபது லட்சம் தேவைப்படும் அதை போய் சம்பாதிக்கணும்னா எனக்கு நாற்பது வயசாக போயிடும் நாற்பது வயசுல கல்யாணம் பண்ணி நான் கழிச்சுட்டு உட்கார சொல்றீங்களே நாற்பது வயசில் கல்யாணம் பண்ணுறதுடா நல்ல ஸ்டேஜ் நாற்பது வயசுல கல்யாணம் ஆகி நாலு வருஷம் கழிச்சு புள்ள பிறந்து அதை கொண்ட பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கலாம்னு போனான் அங்கேயும் காசு கேட்பாங்க மறுபடியும் வெளிநாடு போகலான்னு பார்த்தா பிபி சுகரு ப்ரெஷருன்னு என்னை ஒதுக்கி ஓரம் கட்டிடுவாங்க ஒரு பாவமும் செய்யாத என் பொண்டாட்டியும் பிள்ளையும் நடு ரோட்டில் நிற்கணும் தானே உங்களுக்கெல்லாம் ஆசை அடா பாவி இப்ப நடக்க வேண்டிய விஷயத்த பேசுறான்னா எப்ப நடக்க வேண்டிய விஷயத்தையோ பேசிக்கிட்டு இருக்க இதுக்கெல்லாம் என்னால எல்லாம் பதில் சொல்ல முடியாதுடா பங்காளி எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லைடா வெளிநாட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தான்டா இந்த பிரச்சனை இருக்கு இப்போ சொல்லு நான் வெளிநாடு போகட்டுமா இல்லை போக வேண்டாமா பத்து மாசமும் பிள்ளைய சுமந்து பெத்தெடுக்கிற தான் கஷ்டம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டா ஆனா வெளிநாட்டுல போய் வேலை பாக்குற ஆம்பளைகளுக்கும் இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு ஒன்றை பேசினதுக்கு அப்புறம் தான்டா தெரிஞ்சுக்கிட்டேன் வாடா நான் உங்க அப்பாட்ட பேசுறேன் தம்பி நீ ஒ ஒன்னும் பேச வேண்டாயா நாங்க எல்லாரங்க இருந்துட்டு எல்லாத்தையும் தான் இருந்தோம் இனிமே என் புள்ள வெளிநாடு போண்டாயா என் புள்ள வெளிநாடு போவ வேண்டா எலேய் அவ வெளிநாடு போலனா அப்பா அழுகுறான் அவன் அக்கா தங்கச்சி அழுகுறவோ நீங்க எதுக்குன்னா சம்மந்தம் இல்லாம அழுது நடக்கிறியா பாப்ள வெளிநாடு போவான் பாட்டி வைப்பான்னு பார்த்தோம் கம்முன்னாட்டி பைய போகலைன்னு சொல்லி வீட்டுக்கு போய்தான் மாப்பிள அதுக்குதாங்கடா மாப்ள நானும் அடி போட்டேன் அதை ஏதோ சொல்லி விட்டேன் அதவே மாட்டேங்கிறாடடா வாங்கடா மாப்பிள அடுத்த தெருவில் யாரும் அமெரிக்கா போறேன்னா அவனை போய் பார்ப்போம் அமுகு டுமுகுழு அம்மாள் டுமானு அமுகு டுமுகுழு அம்மா டுமானு

உங்கள் கனவு இல்லத்தில் இனி உஷ்ணத்தை நிரந்தரமாக வெட்டுவதும் எளிது மலைநீக்க சிவை நிரந்தரமாக தடுப்பதும் எளிது கூல் ரூ டைஸ் அண்ட் ஒன் அண்ட் டூ தௌசண்ட் பிப்டின்